மிதுனம் ராசி உறவுகளால் பலவித துன்பத்தையும் துயரத்தையும் ஏன் துரோகத்தையுமே சந்திச்சவங்களா நீங்கள் இருப்பீங்க. எல்லோருக்குமே நாம் நல்லது தான் செய்கிறோம், ஏன் நமக்கு இவ்வளோ பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு குழப்பம் எப்பவுமே உங்களோட மனசில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், எப்பவுமே மற்றவங்களோட கருத்தை ஏற்றுப்பீங்க, உங்களோட கருத்தை திணிக்க மாட்டீங்க. எடுத்த வேலையை சிறப்பாக செய்வீங்க. வேகம் விவேகம் இது ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கும். எதையுமே தனிச்சு நின்று சாதிக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். அதே போல் உங்களோட வாழ்க்கையோட அர்த்தம் இதுதான் அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த மிதுன ராசியில் பாருங்கள், மிருக சிரீடம் இதில் மூணு நாலாம் பாதம் இருக்குது. திருவாதிரை புனர்பூசம்ல ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே பெரும்பாலும் பாருங்க, மேன்மையை அடையணும், எல்லா வகையிலுமே உயர்வாக வரணும், வரக்கூடிய துரோகத்தை திறமையாக தைரியமாக எதிர்கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் புதன்கிழமையில பெருமாள் வழிபாடை செய்யுங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி புதன், புதனுக்குரிய கடவுள் பெருமாள். புதன்கிழமையில இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெருமாளை வழிபடுறதுனால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நிச்சயமா நீங்க பெறுவீங்க. உங்களுக்கு பெருமாள் ரொம்பவுமே பிடிச்ச கடவுள், இஷ்ட தெய்வம் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை மறக்காம மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும் செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு பதிவு பண்ணுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை வரும், நல்ல தகவல் உங்களை கூடிய விரைவில் வந்தடையும். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவன்கிட்ட நாங்களுமே வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. புது வருடம் இன்னும் கொஞ்ச நாளில் பிறக்க போகுது. இந்த புது வருடம் அப்படிங்கிறது மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக அமைய போகுது? கடந்த காலத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு சில ஏற்றமான நிகழ்வும் நடந்திருக்கும். ஆனால் கஷ்டம் அதிகமாக வந்திருக்கும், ஏற்றம் குறைவாக வந்திருக்கும். பிறக்கிற வருடம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் புது வருடம் பிறக்குது அப்படின்னாவே பொதுவாக எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும். அப்படி சந்தோஷத்தை கொடுக்குதா இல்லை ஏற்றத்தையும் தாக்கத்தையும் உருவாக்குதா? எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்படணும், விளைவுகள்லேருந்து தப்பிக்க பரிகாரமாக என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இந்த புது வருடம் பிறக்கிற காலகட்டத்தில் உங்களுடைய சொந்த ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கிறதும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவிலிருந்து தப்பிக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலுமே பெரும்பாலும் நன்மைகளை பெறலாம். அதுக்கு தான் நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் நீங்கள் இதன் மூலம் பெற முடியும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க.
இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்ககிட்ட எண்ணற்ற நிறைய விதமான நல்ல குணங்கள் இருக்கத்தான் செய்யுது. எந்த ஒரு விஷயத்தையுமே வேகமாக விவேகமாக சிந்திச்சு நீங்கள் செய்வீங்க பாருங்க. அதே போல் ஒரு இடத்துக்கு போனால் அங்கே என்ன நடக்குது, அந்த சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூழலுக்கு ஏற்றது போல் நீங்கள் நடந்துக்குவீங்க. அதாவது சமயம் அறிந்து நடந்துக்கிறதுல ரொம்பவுமே வல்லவர்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் ஒரு விஷயத்தில் நல்லதோ கெட்டதோ அதை அனுபவமாக எடுத்துப்பீங்க. இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கை வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறத உணர்ந்து நடக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் நீங்கள் கோபம் வந்தால் அதை வெளிப்படுத்த மாட்டீங்க. நிதானமாக தான் கோபத்தை கூட காட்டுவீங்க. அப்படி கோபம் வரும்போது கூட நீங்கள் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்கும் பாருங்கள், அந்த கோவிலில் தான் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்பீங்க. தர்ம காரியம் செய்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். யாராச்சும் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு கேட்டால் நீங்கள் உடனே அதை கொடுத்துருவீங்க. அதே போல் உதவின்னு யாராவது கேட்டு வந்தால் செய்கிற வேலையை விட்டுட்டு கூட போய் நீங்கள் அந்த உதவியை தான் செய்வீங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த வேலையவே தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஒவ்வொரு நாளுமே நம்மளோட வாழ்க்கையில் அந்த ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நாளுமே கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பாக்கியமாக நினைப்பீங்க. பெரும்பாலும் நீங்கள் யார்கிட்டையுமே சண்டை சச்சரவுகளில் ஈடுபட மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு யாராவது துரோகம் செஞ்சுட்டாங்க, உங்களுக்கு அவங்க வந்து ஏதாவது பொய் சொல்லி உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க ரொம்பவும் நெருக்கமான நபராக இருந்தால் கூட அவங்கள உங்களோட வாழ்க்கையிலேருந்து தள்ளி வைக்க கொஞ்சம் கூட தயங்க மாட்டீங்க. நீங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். அன்பு செலுத்துகிறவங்க ஏதாவது துரோகம் செய்கிறாங்க அப்படின்னா மறக்கவும் மாட்டீங்க, நீங்கள் மன்னிக்கவுமே மாட்டீங்க. எதா இருந்தாலும் நேருக்கு நேராக முகத்துக்கு நேராகவே சொல்லிடுவீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க சொல்கிற ஆலோசனைகளை மறுக்கவும் மாட்டீங்க, கட்டாயம் அதை செய்வீங்க. பெரும்பாலும் பாருங்கள், இந்த வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல ஒரு பழமொழி, அந்த பழமொழிக்கு நீங்கள் தாங்க சரியான ஆளாக இருப்பீங்க. உங்களுக்கு பிறக்கும் புது வருடம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ரொம்பவுமே எதிர்பார்ப்போடு நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம். இதில் கல்வி, உத்தியோகம், தொழில், குடும்ப சூழ்நிலை என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், இந்த புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் உருவாகுது, என்ன பரிகாரம் செஞ்சால் நன்மைகளை பெறுவீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் பாருங்க, உங்களுக்கு சில மாற்றங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, வீடு மாற்றமோ இடமாற்றமோ இல்லைன்னா தொழில் ஏதாவது மாற்றமோ கண்டிப்பாக வரும். உத்தியோகத்தில் கூட சின்ன மாற்றம் ஏற்படலாம். இல்லைன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நல்ல படிப்பு படிக்கிற வாய்ப்பு கூட கிடைக்கும். ஏதாவது ஒரு வாய்ப்பு இட மாற்றத்தை கட்டாயமாக இந்த வருடம் கொடுக்குது. அந்த மாற்றத்தை ஏற்றுக்க பாருங்க, நல்லது தான், பிரச்சனை எதுவும் வராது. ஒரு அற்புதமான மாற்றமாக இந்த வருடம் உங்களுக்கு உருவாகுது. அதுவும் ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் ஒரு இந்த அமைப்பை பார்த்தா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் இப்போ பெறுவீங்க. உங்கள் வீட்டில் இந்த வருஷம் சுபகாரியம் நடக்கும். அதுவும் தடைப்பட்டு போன சுபகாரியமாக இருந்தால் விரைவில் நடக்கும். ஏன்னா இந்த தடை தாமதம் எல்லாமே உங்களை விட்டு நீங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சோ அதுவே உங்களுக்கு நல்லதாக மாறும். நல்ல விஷயங்கள் நிறைய தள்ளி போயிருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது ரொம்பவுமே சூப்பராக நடக்கும். பெரும்பாலும் நல்ல விஷயம் கை கூடுது அப்படின்னா அதை தள்ளி போடாமல் உடனடியாக நடத்த பாருங்கள். அதே போல் ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் கொடுத்த வாக்கை எல்லாமே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உங்களோட நிலைகளில் உயர்வும் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கஷ்டப்பட்டவங்களாம் பாருங்கள், உங்கள் இப்போ நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்லதையும் நன்மையும் கட்டாயமாக பெறுவீங்க. அதே போல் பெரும்பாலும் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்குறதா இருந்தால் பார்த்து கொடுங்க. அதே போல் இப்போ தொழில் வியாபாரத்தை பற்றி ஏதாவது விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. இதனால் கொஞ்சம் எதிரிகளோட பார்வை உங்கள் மேலே விழும். அதனால் சில பின்னடைவை ஏற்படுத்துவாங்க. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் இப்போ பெரிய அளவில் ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அறிவுரை கேட்டு பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. மூன்றாம் நபரோட ஆலோசனை கேட்டு பெரிய அளவில் பாதிப்பு வராமல் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே கவனமாக நிதானமாக செயல்படணும். குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட கலந்து பேசி ஆலோசனை செஞ்சதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அதே போல் மற்றவங்க குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்ககிட்ட தானாக பிரச்சனை தேடி வரும். ஏதாவது வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தட்டி கழிக்க பாருங்கள். பெரும்பாலும் நீங்கள் பிரச்சனையை தீர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. இந்த விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் மார்ச் மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க எல்லா விஷயத்துலையும். கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் புது வருடத்தில் கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முதலீடுக்கெல்லாம் பெருசாக எதுவும் குறைவு ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு நல்ல விஷயங்களாக இந்த வருஷம் நடக்க ஆரம்பிக்கும். பெரும்பாலும் மன அழுத்தம் உங்களை விட்டு நீங்கி போயிடும். பெரும்பாலும் நீங்கள் பாருங்கள், உடல் உபாதைகள் ஏதாவது ஏற்பட்டு கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாளே மருத்துவமனையில் இருக்கிற மாதிரியான சூழல் வரும். உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடிங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்க பாருங்கள். இந்த உடல்நல கோளாறு ஏற்படாமல் இருக்கும். அதே போல் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதும் உனக்கு உணவு பழக்க வழக்கத்தை சீராக கடைபிடிக்கிறதும் இந்த வருடம் முழுக்கவுமே பண்ணணும். அதே போல் ரத்த அழுத்தம், சர்க்கரை இருக்கிறவங்களாம் உங்களோட மாத்திரை மருந்தை தவறாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஒரு நாள் தானே ரெண்டு நாள் தானே தள்ளிலாம் போடாதீங்க. கரெக்டாக நீங்கள் உங்கள் மருத்துவர் சொல்கிற அறிவுரைப்படி கேட்டு நடந்தால் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் வராது. கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தால் பிரச்சனை வரும். அதனால் பார்த்து பக்குவமாக உணவு, அதே போல் உடல்நல விஷயம், இது ரெண்டுலேயுமே கவனமாக இருக்கணும்.
நிறைய வேலைகளை இழுத்து போட்டுக்காதீங்க, முதல்ல அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குரு பாதகாதிபதி ஜூன் மாதம் வரைக்கும் உங்கள் ராசியிலேயே இருக்கிறாரு. அதனால் நீங்கள் ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். வீடு வாகனம் போன்ற யோகெல்லாம் இருக்குது. கூட்டு தொழில், தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் இருக்குது. முதலீடுகளுக்கு குறைவு இருக்காதுங்க. சின்ன பசங்க கூட பெரிய தொழிலை நல்லபடியாக செய்வீங்க. நல்லா சொத்து சேர்க்கை ஏற்படும் யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படுது. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்குமே திடீர் புகழ் வரும். நல்ல ஒரு அந்தஸ்து இருக்கும். ரசிகர்கள் உங்களை பின்தொடருவாங்க. திருமண யோகம் தள்ளி போனவங்களுக்கு திருமண யோகமும் கிடைக்குது. அதை தள்ளி போடாமல் உடனடியாக நடத்துங்க. எந்த வழிபாடு செஞ்சால் நன்மையை பெறுவீங்க அப்படின்னு பார்த்தா ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் கொடுக்கும். காது, மூக்கு, தொண்டை இந்த ஒற்றை தலைவலி தொடர்பான பிரச்சனைகள் உடல்நல கோளாறுகளை தரலாம். இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. தொடர்ந்து நீங்கள் ராகவேந்திரர் வழிபாடு செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.